எட்டாவது அத்தியாயம், ஒப்பீடு மற்றும் கற்பனையின் சக்தி. நாம் ஏன் ஒப்பிடுகிறோம் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்திற்கு எதிராக நாம் ஏன் தொடர்ந்து அளவிடுகிறோம்? அனுபவங்களை நாம் ஏன் உள்ளுணர்வாக நல்லது அல்லது கெட்டது, நல்லது அல்லது கெட்டது என வகைப்படுத்துகிறோம்? இந்த நடத்தை மனித இயல்பின் வினோதம் மட்டுமல்ல, இது ஆழமாக வேரூன்றிய பழக்கம். இது ஒரு உள்ளார்ந்த மனித போக்கு, நம் இருப்பின் துணியில் பிணைக்கப்பட்டுள்ளது. நம்மைச் சுற்றியுள்ள சிக்கல்களை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஒப்பிடுகிறோம். நாம் பிறந்த தருணத்திலிருந்து ஒப்பீடுகளை வரைவதன் மூலம் உலகத்தை புரிந்து கொள்ள தொடங்குகிறோம். புரிந்து கொள்ள ஒப்பிடுகிறோம். நாம் கற்பதை ஒப்பிடுகிறோம். நாம் உயிர் வாழ்வதை ஒப்பிடுகிறோம். உதாரணமாக, புதிதாக பிறந்த குழந்தை பழக்கமான மற்றும் அறிமுகமில்லாத முகங்கள், ஒலிகள் மற்றும் உணர்வுகளை வேறுபடுத்தி பார்க்கத் தொடங்குகிறது. ஒப்பிடுவதற்கான இந்த தூண்டுதல் வெறுமனே விருப்பத்தின் விஷயம் அல்ல. இது மனித அறிவாற்றலின் அடிப்படை அம்சமாகும். இது ஒரு அடிப்படை பொறிமுறையாகும். இதன் மூலம் நாம் தகவல்களை செயலாக்கி நம்மை சுற்றியுள்ள உலகத்தை வழிநடத்துகிறோம். ஒப்பிடுவதன் மூலம் நாம் தகவலறிந்த முடிவுகளை எடுக்கலாம், சிக்கல்களை தீர்க்கலாம் மற்றும் புதிய சூழ்நிலைகளுக்கு மாற்றியமைக்கலாம். மாறுபட்டு ஒப்பிடுவதன் மூலம் புரிந்து கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறோம். இந்த கட்டமைப்பானது நாம் தினமும் சந்திக்கும் பரந்த அளவிலான தகவல்களை வகைப்படுத்தவும் ஒழுங்கமைக்கவும் உதவுகிறது. இந்த கட்டமைப்பானது நமது உணர்வுகளை வடிவமைக்கிறது, நமது முடிவுகளை பாதிக்கிறது மற்றும் இறுதியில் நமது யதார்த்தத்தை வரையறுக்கிறது. நம்மையும் மற்றவர்களையும் நாம் எப்படி பார்க்கிறோம், நிகழ்வுகளை எவ்வாறு விளக்குகிறோம், எதிர்காலத்தை எவ்வாறு திட்டமிடுகிறோம் என்பதை இது பாதிக்கிறது. ஒப்பிடுவதற்கான தூண்டுதல் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இது வாழ்க்கையின் சிக்கல்களை வழிநடத்த உதவுகிறது, உலகத்தை புரிந்து கொள்கிறது. ஒரு நேரத்தில் ஒரு ஒப்பீடு. நமது உலகம் மாறுபாடுகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஒளி மற்றும் இருள், வெப்பம் மற்றும் குளிர், இனிப்பு மற்றும் புளிப்பு. இந்த அடிப்படை இருவகைகள் வெறும் எதிர்நிலைகள் அல்ல. அவை நம் அனுபவங்களுக்கு அர்த்தம் தரும் குறிப்பு புள்ளிகள். இருள் இல்லாமல் நாம் ஒளியை அடையாளம் காண மாட்டோம். தோல்வியின் கசப்பு இல்லாமல் வெற்றியின் இனிமை அர்த்தமற்றதாக இருக்கும். அழகு என்ற கருத்தை கவனியுங்கள். ஒப்பிடுவதன் மூலமும் மாறுபடுவதன் மூலமும் நாம் அடிக்கடி அழகை வரையறுக்கிறோம். ஒரு பூவின் துடிப்பான நிறங்கள் பச்சை இலைகளின் பின்னணியில் தனித்து நிற்கின்றன. உயரும் மெல்லிசை அதன் உயர்வாலும் தாழ்வுகளாலும் நம்மை வசீகரிக்கிறது. யோசனைகளின் சுருக்க மண்டலத்தில் கூட மாறுபட்ட முன்னோக்குகளின் இடைக்கணிப்புக்கு நாம் ஈர்க்கப்படுகிறோம். ஆனால் நமது உடனடி உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட பகுதிகளைப் பற்றி என்ன? நம் கண்களால் உணர முடியாத மற்றும் நம் காதுகளால் கேட்க முடியாத பரந்த விரிவாக்கத்தில் என்ன இருக்கிறது? இன்னும் கண்டுபிடிக்கப்படாத மர்மங்கள் மற்றும் அதிசயங்கள் நிறைந்த எல்லையற்ற வெற்றிடத்தில் நீண்டு, நமது தொலைநோக்கிகளின் எல்லைக்கு அப்பால் நீண்டு செல்லும் பரந்த பிரபஞ்சத்தை பற்றி என்ன? அல்லது நிர்வாண கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு சிறிய வாழ்க்கை நிறைந்த நுண்ணிய உலகம். ஒரு பிரபஞ்சத்திற்குள் ஒரு பிரபஞ்சம், அங்கு ஒவ்வொரு துளி நீரும் எண்ணற்ற உயிரினங்களை வைத்திருக்கிறது, ஒவ்வொன்றும் அதன் சொந்த கதையுடன். இங்குதான் கற்பனை ஆட்சியை பிடிக்கிறது. இது கண்ணுக்கு தெரியாத, தெரியாத மற்றும் ஆராயப்படாதவர்களுக்கு எங்கள் நுழைவாயில். கற்பனையின் மூலம் நம் உடல்களால் முடியாத இடங்களுக்கு நாம் பயணிக்க முடியும். கற்பனை நம் புலன்களின் வரம்புகளை தாண்டி தெரியாததை ஆராய அனுமதிக்கிறது. இது யதார்த்தத்திற்கும் சாத்தியத்திற்கும் இடையிலான பாலமாகும். இது நமது உடனடி உணர்விற்கு அப்பாற்பட்டதை கற்பனை செய்ய உதவுகிறது.
மின்காந்த நிறமாலை, அலைநீளங்கள் மற்றும் அதிர்வெண்களின் பரந்த வரம்பை பற்றி சிந்தியுங்கள். ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான பண்புகள் மற்றும் ஆற்றலை கொண்டுள்ளன. அதன் ஒரு சிறிய துண்டை மட்டுமே நாம் பார்க்க முடியும். வண்ணங்களின் பழக்கமான வானவில் நாம் புலப்படும் ஒளி என்று அழைக்கிறோம். இந்த குறுகிய பட்டை முழு ஸ்பெக்ட்ரமின் ஒரு பகுதியே, ஆனால் சிவப்பு நிறத்திற்கு அப்பால் அகச்சிவப்பு உள்ளது. இது வெப்பம் மற்றும் ஆற்றலின் ஒரு பகுதி, நாம் உணர முடியும் ஆனால் பார்க்க முடியாது. மேலும் வயலட், புற ஊதா, உயர் ஆற்றல் ஒளியின் உலகம். இது குணமடையும் மற்றும் தீங்கு விளைவிக்கும், நம் கண்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஆனால் சரியான கருவிகளால் கண்டறியக்கூடியது. ஒளியின் முழு பகுதிகளும் நம் கண்களுக்கு கண்ணுக்கு தெரியாதவை. ஒளியின் இந்த மறைக்கப்பட்ட பரிமாணங்கள் ஒரு பிரபஞ்சத்தை நாம் உதவியின்றி உணரக்கூடியதை விட மிகவும் பணக்கார மற்றும் சிக்கலானதாக வெளிப்படுத்துகின்றன. ஆயினும் கூட விஞ்ஞான கருவிகள் மற்றும் கற்பனையின் சக்தி மூலம் இந்த மறைக்கப்பட்ட பரிமாணங்களை நாம் காணலாம். நாம் அகச்சிவப்பு கதிர்களை வெப்ப கேமராக்கள் மூலம் ஆராயலாம், புற ஊதா சிறப்பு உணரிகள் மூலம் ஆராயலாம், மேலும் சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகள் மூலம் விண்வெளியின் தொலைதூர பகுதிகளை கூட பார்க்க முடியும். பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதற்கான எங்கள் தேடலானது முடிவில்லாதது, ஆர்வம் மற்றும் மனித கற்பனையின் எல்லையற்ற ஆற்றலால் இயக்கப்படுகிறது. அணுவை கவனியுங்கள், இது எல்லா பொருட்களின் அடிப்படை கட்டுமான தொகுதி. இது மிகவும் எல்லையற்ற சிறியது, மில்லியன் கணக்கானவர்கள் மனித முடியின் அகலத்தில் பொருந்தும். நம் கண்களால் அணுக்களை நம்மால் பார்க்க முடியாது, ஆனால் அவற்றின் கட்டமைப்பை, அணுக்கருவை சுற்றி வரும் எலக்ட்ரான்களின் சிக்கலான நடனத்தை நாம் காட்சிப்படுத்தலாம். விஞ்ஞான விசாரணையால் வழிநடத்தப்படும் கற்பனையின் லென்ஸ் மூலம் பிரபஞ்சத்தின் மிகச்சிறிய கூறுகளின் ரகசியங்களை திறக்கிறோம். கண்ணுக்கு தெரியாதவர்களை கருத்திற்கொள்ளும் இந்த திறன் அறிவியலின் மண்டலத்திற்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. கலைஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் நீண்ட காலமாக நம்மை மற்ற உலகங்களுக்கு கொண்டு செல்வதற்கும், உணர்ச்சிகளை தூண்டுவதற்கும், யதார்த்தத்தை பற்றிய நமது உணர்வுகளை சவால் செய்வதற்கும் கற்பனையின் சக்தியை தட்டியுள்ளனர். தொலைதூர விண்மீன் திரள்களுக்கு பயணம். கற்பனை என்பது நமது விண்கலம் பரந்த அண்ட பெருங்கடலை கடக்கும் திறன் கொண்டது. இது நமது கிரகத்தின் எல்லைகளிலிருந்து விடுபட்டு பிரபஞ்சத்தின் மர்மங்கள் கண்டுபிடிப்புக்காக காத்திருக்கும் தெரியாத இடத்திற்கு செல்ல அனுமதிக்கிறது. பில்லியன் கணக்கான ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள தொலைதூர விண்மீன் திரள்களுக்கு நாம் பயணம் செய்யலாம் மற்றும் நட்சத்திரங்களின் பிறப்பு மற்றும் இறப்பை பற்றி சிந்திக்கலாம். யுகங்களில் வெளிப்படும் இந்த வான நிகழ்வுகள் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மிக்க மற்றும் எப்போதும் மாறிவரும் இயல்பின் படத்தை வரைகின்றன. புதிய சூரிய மண்டலங்கள் உருவாகும் வாயு மற்றும் தூசியின் சுழலும் மேகங்களை நாம் ஆராயலாம். ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் சாத்தியமான தொட்டில். நட்சத்திர நர்சரிகள் என்று அழைக்கப்படும் இந்த பகுதிகள் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் பிறப்பிடங்களாகும். அங்கு வாழ்க்கையின் கட்டுமான தொகுதிகள் ஒரு பிரபஞ்ச நடனத்தில் ஒன்றிணைக்கப்படலாம். பூமிக்கு அப்பால் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி என்ன? விஞ்ஞானிகள் வேற்று கிரக வாழ்க்கையின் அறிகுறிகளை அயராது தேடுகிறார்கள், மாதிரிகளை ஆய்வு செய்கிறார்கள் மற்றும் தொலைநோக்கிகள் மற்றும் விண்வெளி பயணங்களிலிருந்து தரவை படிக்கிறார்கள். நாம் இன்னும் உறுதியான ஆதாரங்களை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் நட்சத்திரங்களிடையே இருக்கக்கூடிய அசாதாரண பன்முகத்தன்மையை கற்பனை செய்ய கற்பனை நம்மை அனுமதிக்கிறது. எளிய நுண்ணுயிரிகள் முதல் சிக்கலான அறிவார்ந்த உயிரினங்கள் வரை வாழ்க்கையின் சாத்தியமான வடிவங்கள் அவை வாழக்கூடிய சூழல்களைப் போலவே வேறுபட்டவை.
தொலைதூர சூரியனைச் சுற்றி வரும் கிரகங்களில் வாழும் அறிவார்ந்த உயிரினங்கள் முதல் அந்நிய பெருங்கடல்களின் ஆழத்தில் வாழும் புதிரான உயிரினங்கள் வரை சாத்தியக்கூறுகள் பிரபஞ்சத்தைப் போலவே எல்லையற்றவை. நாம் தொடர்ந்து ஆராய்ந்து கற்றுக்கொள்ளும்போது பிரபஞ்சத்தை பற்றிய நமது புரிதல் மற்றும் பூமிக்கு அப்பால் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் மட்டுமே வளரும். இது நமது கற்பனையை தூண்டும் மற்றும் எதிர்கால தலைமுறை ஆய்வாளர்களை ஊக்குவிக்கும். கற்பனை மூலம் புரிதல். கற்பனை என்பது தப்பித்தல் பற்றியது மட்டுமல்ல, இது புரிந்து கொள்ள ஒரு சக்தி வாய்ந்த கருவி. மன மாதிரிகளை உருவாக்குவதன் மூலமும் காட்சிகளை உருவகப்படுத்துவதன் மூலமும் மழுப்பலாக இருக்கக்கூடிய சிக்கலான நிகழ்வுகள் பற்றிய நுண்ணறிவுகளை பெறலாம். எடுத்துக்காட்டாக, ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு புவியீர்ப்பு பற்றிய நமது புரிதலில் புரட்சியை ஏற்படுத்தியது. சிந்தனை சோதனைகள் விண்வெளி மற்றும் நேரம் வழியாக கற்பனை பயணங்கள் ஆகியவற்றிலிருந்து பிறந்தது. இதேபோல் மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற துறைகளில் சிக்கலை தீர்ப்பதிலும் புதுமையிலும் கற்பனை முக்கிய பங்கு வகிக்கிறது. நோய்களை கண்டறியவும் சிகிச்சை திட்டங்களை உருவாக்கவும் மருத்துவர்கள் தங்கள் கற்பனையை பயன்படுத்துகின்றனர். பொறியாளர்கள் புதிய கட்டமைப்புகள், இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை கற்பனை செய்கிறார்கள். அவை சாத்தியமானவற்றின் எல்லைகளை தள்ளுகின்றன. புதுமை கற்பனையின் தலைசிறந்த படைப்பு. கற்பனை என்பது புதுமையின் ஊற்று. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும், ஒவ்வொரு கலை படைப்பும், ஒவ்வொரு அறிவியல் முன்னேற்றமும் கற்பனையின் தீப்பொறியாக தொடங்கியது. அச்சகம், தொலைபேசி, இணையம், இந்த உருமாறும் தொழில்நுட்பங்கள் ஒரு காலத்தில் அவற்றின் படைப்பாளிகளின் மனதில் பிரகாசமாக இருந்தன. முற்றுப்புள்ளி. கற்பனையானது நிகழ்காலத்தின் கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபடவும் சாத்தியக்கூறுகள் நிறைந்த எதிர்காலத்தை கற்பனை செய்யவும் அனுமதிக்கிறது. தற்போதைய நிலையை சவால் செய்யவும், பெரிய கனவு காணவும், சிறந்த நாளைக்காக பாடுபடவும் இது நமக்கு அதிகாரம் அளிக்கிறது. ஒப்பீடு மற்றும் கற்பனையின் இடைவினை. ஒப்பீடு மற்றும் கற்பனை வெளித்தோற்றத்தில் வேறுபட்டதாக இருந்தாலும் உண்மையில் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளது. ஒப்பீடு கற்பனைக்கான மூலப்பொருளை வழங்குகிறது, நமது மன மாதிரிகளை நாம் கட்டமைக்கும் கட்டுமான தொகுதிகள். கற்பனையானது இணைப்புகளை உருவாக்கவும், நமது உடனடி அனுபவங்களுக்கு அப்பாற்பட்ட அனுமானங்களை வரையவும் அனுமதிக்கிறது. எடுத்துக்காட்டாக, ஒரு பறவையின் இறக்கையின் கட்டமைப்பை விமானத்தின் அமைப்புடன் ஒப்பிடுவதன் மூலம் விமானத்தின் கொள்கைகள் பற்றிய நுண்ணறிவுகளை பெறுகிறோம். வேறு கலாச்சாரத்தைச் சேர்ந்த ஒருவரின் காலணிகளில் நம்மை கற்பனை செய்து கொள்வதன் மூலம் நாம் பச்சாதாபத்தையும் புரிதலையும் வளர்த்துக் கொள்கிறோம். பன்முகத்தன்மையின் அழகை பாராட்டுவது. ஒப்பீடு மற்றும் கற்பனையின் தொடர்பு பன்முகத்தன்மையின் அழகை பாராட்டவும் அனுமதிக்கிறது. பல்வேறு கலாச்சாரங்கள், இனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் தனித்துவமான குணங்களை அங்கீகரிப்பதன் மூலம் பூமியில் உள்ள வாழ்க்கையின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை பற்றிய வளமான புரிதலை பெறுகிறோம். ஒரு சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா பல்வேறு கருவிகளில் இருந்து ஒரு இணக்கமான முழுமையை உருவாக்குவது போல, பூமியில் உள்ள வாழ்க்கையின் பன்முகத்தன்மையும் நமது கிரகத்தின் செழுமைக்கும் நெகிழ்ச்சிக்கும் பங்களிக்கிறது. தெரியாததை தழுவுதல். விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் நிலையான மாற்றத்தின் யுகத்தில் தெரியாதவர்களை ஒப்பிட்டு பார்க்கும், கற்பனை செய்யும் மற்றும் தழுவும் திறன் ஒருபோதும் முக்கியமானதாக இருந்ததில்லை. உலகம் இன்னும் தீர்க்கப்படாத மர்மங்கள், இன்னும் சமாளிக்க முடியாத சவால்கள் மற்றும் இன்னும் ஆராயப்படாத வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. நமது அதிசய உணர்வை வளர்ப்பதன் மூலமும், கேள்விகளை கேட்பதன் மூலமும், பதில்களை தேடுவதன் மூலமும், பெரிய கனவு காண துணிவதன் மூலம் மனிதர்களாகிய நமது முழு திறனையும் திறந்து நமக்கும் வரவிருக்கும் தலைமுறைகளுக்கும் பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும்.
முடிவில்லாத குவெஸ்ட். பிரபஞ்சத்தில் நமது இடத்தை புரிந்து கொள்வதற்கான தேடலானது முடிவில்லாதது, ஆனால் இது ஒரு பயணம், ஏனென்றால் அது மனிதனாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை நாம் உண்மையிலேயே கண்டுபிடிப்போம் என்பது அறிவு மற்றும் புரிதலை பின்தொடர்வதில் உள்ளது. எனவே நாம் தொடர்ந்து ஒப்பிட்டு பார்ப்போம், கற்பனை செய்து ஆராய்வோம், ஏனென்றால் இந்த ஆர்வமும் ஆச்சரியமும் மூலம் தான் இருளை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறோம்.